மக்களே, டிவிலியர்ஸோட லைஃப் டைம் கெரியரில் இது வரைக்குமே பெரிய டிராஃபிஸ் எல்லாம் வின் பண்ணது கிடையாதுங்க. நடக்காத விஷயங்கள்லாம் இப்போ நடந்துட்டு இருக்கு இல்லையா? அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா இப்போ வேர்ல்டு லெஜண்ட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருக்காங்க. இந்த நியூஸை கேட்கும் போதே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் சிங்கிள் ஹேண்டடாக இந்த சீரீஸையே தனி ஒருவனாக நின்று ஜெயிக்க வச்சிருக்காரு டிவிலியர்ஸ் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. நேற்று நடந்த ஃபைனல் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும், பாகிஸ்தான் தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுறாங்க. சீரீஸை சொல்ல போனால் பாகிஸ்தான் ரொம்ப நல்லாவே பேட்டிங் பண்ணாங்க. பாகிஸ்தான் பிளேயர்ஸ் எல்லாருமே டீசெண்டான ஒரு ஸ்கோர் அடிச்சாங்க. ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 195க்கு 5 விக்கெட் தான் போயிருந்துச்சு 20 ஓவருக்கு. ஃபைனலில் இது ஒரு மிகப்பெரிய டார்கெட்டாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருந்த சமயத்தில் வழக்கம் போல் சவுத் ஆப்பிரிக்காவில் என்ன நடக்குமோ அதே தாங்க நடந்துச்சு. இந்த சீசனை பொறுத்தவரவே பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு பெருசாகலாம் விக்கெட் போகிறது இல்லைங்க. 1 2 இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. நேற்றைய மேட்சையும் பார்த்தீங்கன்னா ஹசீம் அம்லா மட்டும்தான் அவுட் ஆயிருந்தாரு. மற்றபடி ஜேபி டுமினியும் டிவிலியர்ஸும் சேர்ந்தே இந்த மேட்சை முடிச்சுட்டாங்க. அதுவும் நேற்றைய மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா ஏபிடி வில்லியர்ஸ் நேற்று 100 அடிச்சிருந்தாப்புல. அதே மாதிரி கடைசியாக அதிரடியாக விளையாண்ட டுமினியும் நேற்று ஒரு 50 அடிச்சு மேட்சை ஜெயிக்க வச்சாரு. சீரியஸாகவே பழைய பிளேயர்ஸ் எல்லாம் விளையாடுறத பார்க்கறக்கே ஒரு வரம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். மேட்ச் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒருவேளை இந்தியா விளையாண்டுருந்தா கூட ஃபைனலில் கப் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருந்திருக்கும். பாகிஸ்தான் கூட விளையாட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் வெளியே போயிட்டாங்களே. இருந்தாலும் இந்த கோப்பையை சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா தாங்க இருக்கு. போன வருஷம் இந்தியா கூட தோத்தாங்க, இந்த வருஷம் ஃபைனலில் சவுத் ஆப்பிரிக்கா கூட தோத்துருக்காங்க. ஐபிஎல்லேருந்து ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் பெருசாக எதுலையும் விளையாடல. இப்போ ரீசெண்டாக அவங்களோட பையனுக்காக தான் விளையாட ஆரம்பிச்சாரு. கண்டிப்பாக தலைமை வேற லெவலுங்க. இந்த சீசனில் 300 அவர்னால தான் இப்போ கோப்பையே வின் பண்ணியிருக்கு.